இன்றைக்கி நம்ம அவல் வச்சு மூணு விதமான ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சீக்கிரமாகவும் செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகவும் டின்னருக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் லஞ்ச் பாக்ஸாக கூட ரெண்டு ரெசிபி யூஸ் பண்ணிக்கலாம். Hi, welcome back to my channel Whisk and Wonder by Glory. நான் இன்றைக்கி இந்த அவல் ரெசிபி பண்ண கெட்டி அவல் தான் எடுத்திருக்கேன். இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் முதல்ல ஸ்வீட் அவலுக்கு எடுத்திருக்கேன். முக்கால் கப் கிட்ட கெட்டி அவல் எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு நான் ஒரு ப பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா கொதிக்கிற பால் வந்து நான் ஊற்றிக்கிறேன். அதாவது அவலுக்கு மேலே நிற்கணும் அந்த பால் வந்து, அந்த அளவுக்கு நம்ம பால் ஊற்றிட்டு தேவையான அளவு சீனி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடலாம். இப்போ அடுத்து புளி அவல் உப்புமா எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் கெட்டி அவல் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு சின்ன சைஸில் ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் தான் இருக்கும், அந்தளவுக்கு புளி வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அவலை நல்லா கழுவி அந்த பாத்திர பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அந்த புளியை கரைச்சி வச்சதை நான் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு சக்தி மசாலா சாம்பார் பொடி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு முக்கால் டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிட்டேன். இப்போ உப்பு, நம்ம புளியில் கூட எல்லாத்தையும் கலந்துட்டு கூட அடுத்து அவலை கூட நம்ம அதில் வந்து மிக்ஸ் பண்ணலாம். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு தான் தண்ணி நிற்கணும், மேலே அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அவல் உப்புமா நம்மளோட ஸ்டைலில் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அதே மாதிரி அவலை எடுத்து கழுவிட்டு அதில் கொஞ்சமாக கால் டீஸ்பூன் கிட்ட மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். ஒவ்வொரு அவல் வந்து கொஞ்சம் தண்ணி நிறைய இழுக்கும், ஒன்று ஒன்று இழுக்காது. அதனால் இந்த அளவுக்கு தான் தண்ணி இருக்கணும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அதை எப்படி தாளிக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நான் அவல் உப்புமா நம்மளோட ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எண்ணெய் காய வச்சு கொஞ்சம் சீரகம் போட்டுட்டு வேர்க்கடலை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். வேணும்னா இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இப்போ ஊற வச்ச அவல் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும். அதாவது தண்ணி கொஞ்சம் கூட இருக்காது. நம்ம நம்ம ஊற்றின அளவு நல்லா இழுத்துருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி எடுத்தோம்னா நம்மளுடைய ஸ்டைலில் அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேவையான அளவு கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது அடுத்து புளி உப்புமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துட்டு கடுகு வந்துட்டு க பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுத்து நம்ம ஊறுன இந்த புளி அவலை நம்ம வந்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணலாம்.
இந்த அவல் உப்புமா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ராவல் பண்ணுறப்பையும் கூட எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எனக்கு உப்பு பத்தலை, நான் தேவையான உப்பு போட்டேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம அந்த ஸ்வீட் அவலை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்குறோம். ஊற வச்ச அவல் கூட நம்ம தேவையான அளவு தேங்காய் சேர்த்துட்டோம்னா நம்ம ஸ்வீட் அவல் ரெடி ஆயிடுச்சு. விருப்பப்பட்டால் ஏலக்காய் போட்டுக்கலாம். ஆனால் அவலோட ஃப்ளேவர் தான் அதில் ரொம்ப நல்லாயிருக்கும். பால் வந்து கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ மூணு அவலும் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். வேகமாகவும் செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.